இன்றைய வானிலை தொடர்பிலான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் வானிலை அதிகாரி முகமது சாலிஹின்.
வர்டா சூறாவளியானது தமிழ்நாட்டு கரையோரத்தின் வடபகுதியை நேற்று பிற்பகல் சென்றடைந்தது. நாட்டிற்கு மேலாக மணித்தியாலத்துக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலான சற்று பலத்த காற்று அடிக்கடி வீசக்கூடும். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் சீரான வானிலை காணப்படும். எவ்வாறாயினும் மத்திய சப்ரகமுவ மேல் மற்றும் தென் மாகாணங்களின் பல இடங்களில் இலேசான மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் காலி தொடக்கம் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காற்று மணித்தியாலத்துக்கு 20 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி வீசும். மன்னார் தொடக்கம் காங்கேசன்துறையூடாக திருகோணமலை வரையான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 50 முதல் 60 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் அடிக்கடி கொந்தளிப்பாக காணப்படும். இதேவேளை கொழும்பு தொடக்கம் காலி மாத்தறையூடாக ஹம்பாந்தோட்டை வரையான ஆழமான ஆழமற்ற கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 40 முதல் 50 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசுவதுடன் இக்கடல் பிரதேசங்கள் இடைக்கிடையே சற்று கொந்தளிப்பான நிலையிலும் காணப்படும்.